கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த மே மாதத்தின் முதல் நாளிலே இந்த அதிகாலையிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்தபடினாலே ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து இந்த காலை வேளையிலும் கூட இந்த மே மாதத்தின் முதல் நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் மூலமாக இந்த மாதமெல்லாம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்குதான நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். நீர் செய்த மகா பெரிய காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஏப்ரல் மாதமெல்லாம் உம்முடைய சமூகத்திலே நீர் எங்களை பாதுகாத்து எங்கள் ஜீவனை சுகமாய் பாதுகாத்து தேவனே, எங்களுக்கு வந்த எல்லா கஷ்டங்கள் மத்தியிலும் கூட நீர் எங்களை விடுவித்து இந்த மே மாதத்திலே இந்த முதல் நாளிலே இந்த அதிகாலையிலே உம்முடைய சமூகத்திலே நீர் எங்களை கொண்டு வந்தபடினால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த காலவேளையிலும் கூட நீர் உம்முடைய ஜனத்தோடு பேசும்படியாக, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் மூலமாக உம்முடைய ஜனத்தை நீர் பலப்படுத்தும்படியாக, தைரியப்படுத்தும்படியாக, பெரிய காரியம் செய்யும்படியாக இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த மே மாதத்திலும் கூட ஆண்டவர் கிருபையாய் நம்மை கொண்டு வந்தபடினாலே கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு வாக்குத்தத்த வசனங்களை நாம் வாசிப்போம். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த மே மாதத்திலே தேவன் நம்மை கிருபையாக சுகமாக கொண்டு வந்ததுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இந்த மே மாதத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், யாக்கோப் என்னும் பூச்சியே. முதல் காரியம், யாக்கோப் என்னும் பூச்சியே, இரண்டாவது, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே நீ பயப்படாதே. இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான்காவது, கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் எத்தனையோ முறை படித்திருக்கலாம். இந்த மே மாதத்திலே ஆண்டுடைய பிள்ளைகளை பார்த்து தேவன் சொல்கிறார், யாக்கோபு என்னும் பூச்சியே, இரண்டாவது கீழே இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, இவர்களை பார்த்து சொல்றார். மூன்றாவது ஒரு வார்த்தை, நீ பயப்படாதே. இன்னைக்கு எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகளுக்கு மனுஷ பயம், உலக பயம், சாத்தான் பயம், தன் நம்பிக்கையாகவே ஒரு பயம் உள்ள இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா, இப்படியே இப்படிப்பட்ட பயங்கள் தேவ பிள்ளைகளை கலக்கி ஆட்டி உருட்டி அவர்களை பாதாளத்துக்கு நேராய் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்நிய பயங்கள் உள்ளவர்களுக்கு தான் இந்த மே மாதத்திலே கர்த்தர் சொல்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே. யாக்கோபு என்னும் பூச்சியே என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? நீ ஒரு யாக்கோபு தான், ஆனால் ஒரு பூச்சியை போல. தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் யாக்கோபை குறித்து நாம் படிப்போமானால், யாக்கோபு ஒரு எத்தன், ஏமாத்தக்காரன். ஆனால் அவனுடைய பெயர் மாற்றப்பட்டது என்று வாசிக்கிறோம். அது இப்ப நாம் அவசியமில்லை. ஆனால் யாக்கோபை போல பயந்து கலங்கி, என் சகோதரன் என்னை கொலை செய்து விடுவானோ, இல்லை எனக்கு என்ன நடக்குமோ, என்ன ஆய்விடுமோ என்று நீ பயந்திருக்கிறாயா? நீ ஒரு பூச்சியை போல இருக்கலாம். இந்த தேசத்திலே, இந்த சபைக்குள்ளே ஒரு சிறிய பூச்சியை போல. அதான் யாக்கோபு என்னும் பூச்சியே. பூச்சி என்று சொன்னால் அந்த நீதிமொழிகளை வாசிக்கிறோம், அது ஜீவனற்றது, அதுக்கு ஒரு ஜீவன் இல்லை. சில பூச்சிகள் உண்டு இந்த பூமியிலே, பூ என்று ஊதினால் போதும் அது மரித்து போகும். அப்படிப்பட்ட பூச்சிகளும் இருக்கிறது. தேவன் படைத்திருக்கிறார்.
வேதம் சொல்கிறது, யாக்கோபே நீ ஒரு பூச்சிதான், ஆனால் நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ பயப்படாதே. யார் நமக்கு துணை நிற்பது? வானத்தையும் பூமியும் சர்வ சடாங்காரையும் சர்வத்தையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறார். நீ பயப்படாதே என்று சொல்கிறார். தேவனுடைய பிள்ளையே, நீ யாக்கோபை போல ஒரு பூச்சியை போல பயந்து கலங்கி ஒருவேளை உன் ஜீவன் இன்றைக்கு இருக்குமா இல்லையா என்று இந்த மே மாதத்தின் முதல் நாளிலேயே ஐயோ நான் செத்து போய்விடுவனோ என்று நீ பயந்திருக்கலாம். இப்படிதான் ஒரு சம்பவம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே நாம் தாவீதை குறித்து வாசிக்கும் போது, அப்பொழுது சவுல் ராஜாவா இருந்தார் இஸ்ரவேலுக்கு. அவர்கள் ஒரு பெலிஸ்தனா இருக்கிற கோலியாத்தை கூட கோலியாத்தோட யுத்தம் பண்ண பாளையம் இறங்கியிருக்கிறார்கள். கோலியாத் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில வந்து சவுலோடு இஸ்ரவேலரோடு சவால் விட்டு யுத்தத்துக்கு வாங்கள் என்று அவன் பேசிக்கொண்டே இருப்பான். இவர்களோ இவ்வளோ பெரிய மனிதனை எப்படி பய எப்படி ஜெயிக்க முடியும் என்று பயந்து கலங்கி அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் தாவீது தன் சகோதரருக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக அந்த இடத்துல போகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் தாவீது கோலியாத்துடைய சத்தத்தை அவன் கேட்கிறான். தாவீ கோலியாத்துடைய உயரம் மிக பெரியதா இருந்தது. அவன் பெரிய மனிதன். ஆனால் அவனுக்கு முன்பாக, கோலியாத்துக்கு முன்பாக தாவீதோ ஒரு சிறு பூச்சிதான். இதைதான் யாக்கோபிலே, யாக்கோபே நீ பூச்சி, யாக்கோப் என்னும் பூச்சியே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, இந்த மே மாதத்திலே ஒரு பூச்சியா போல, ஒரு சாதாரண மனுஷனை போல, ஒரு தள்ளப்பட்ட மனுஷனை போல, ஒரு கேவலமாக்கப்பட்ட மனுஷனை போல இருக்கிற உனக்குள்ளே ஒரு பெரிய ஆவியானவர் இருக்கிறார் என்று தாவீதின் சகோதரருக்கு தெரியாது. தாவீது ஒரு சிறிய மனிதன் தான். தேவனுடைய பிள்ளையே, இந்த சந்தர்ப்ப இந்த சந்தர்ப்பத்திலே தாவீது சொல்கிறான், நான் அந்த கோலியாத்தை ஜெயிக்கும்படியாய் போகிறேன் என்று. அவனுடைய சகோதரர்கள் தடை செய்கிறார்கள். ஆனாலும் கூட தாவீது செய்த காரியம் என்ன?
ஆற்றிலிருந்து ஒரு ஐந்து கூழாங்கல்லை தெரிந்து கொண்டான். அந்த ஐந்து கூழாங்கல் மூலமாக தேவனுடைய பிள்ளையே, கோலியாத்துடைய நெற்றியிலே அந்த கூழாங்கல் அடிக்கப்பட்டு அவன் மரித்து போனான் என்கிற வேத வசனம் உங்களுக்கு தெரியும். இதை நாங்கள் எப்படி சொல்கிறோம் என்றால், ஆவிக்குரிய பிரகாரமாக கோலியாத் ஒரு பெரிய மனிதன் தான். பெரிய பெரிய காரியங்கள், பெரிய பெரிய மனுஷனை, பெரிய பெரிய இந்த உலகத்தை உன்னால ஜெயிக்க முடியாமல் இருக்கிறதா? யாக்கோபே, நீ ஒரு பூச்சிதான், ஆனால் நீ தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். மறந்து போகாதே, கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதை போல தாவீது கோலியாத்துக்கு முன்பாக அவனுடைய உயரம், அவனுடைய வெயிட் எல்லாவற்றுக்கும் முன்பாக அவன் ஒரு சிறிய பூச்சியை போல இருந்தான். ஒரு சிறிய பூச்சியை போல இருந்தான். ஆனால் தாவீதுக்குள்ளே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பெரியவரா இருக்கிறார் என்று கோலியாத்து மறந்து போனான். இஸ்ரவேலின் நாமத்தை, என் தேவனாகிய நாமத்தை நிந்திக்கிறதற்கு இவன் எம்மாத்திரம் என்று தாவீது கேட்டது போல, தேவனுடைய பிள்ளையே, இந்த மே மாதத்திலே, இந்த அதிகாலையிலே நீ எல்லா உலகத்தின் ஆவிகளை பார்த்து, சாத்தானுடைய ஆவிகளை பார்த்து நீ கேட்பாயாக. பெரிய பெரிய ஆவிகள், பெரிய பெரிய பிசாசின் வல்லமைகள் இன்றைக்கு உன்னுடைய உன்னுடைய குடும்பத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறதா? ஆனாலும் கூட ஒரு பெரிய கோலியாத்து வருகிறான் என்று நீ பயந்து அந்த அப்படியே நடுங்கி கொண்டிருக்கிறாயா? ஆனாலும் நீ ஒரு பூச்சிதான், நீ ஒரு சிறு பூச்சிதான். உனக்குள் ஒரு பெரிய ஆவியானவர் இருக்கிறார். அந்த தாவீது ஒரு சிறிய பையன்தான். தேவனுடைய பிள்ளையே, இந்த ஐந்து கூழாங்கல் எதை வெளிப்படுத்துகிறது? தாவீதை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது தாவீது ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன். இந்த ஐந்து கூழாங்கலை அவன் தெரிந்து கொண்டான். அவன் ஒரு ராஜாவாய் மாற்றப்படுகிறான். அதற்கு பிற்பாடு அவன் அபிஷேகம் பண்ணப்படுகிறான். இந்த ஐந்து கூழாங்கல் எதற்கு நிழலாட்டமாய் நாம் பேசலாம்? இந்த இடத்திலே தேவனுடைய பிள்ளையே, எத்தனையோ ஊழியர்கள் கூட அந்த ஊழியத்திலே இப்படிப்பட்ட கோலியாத்தை ஜெயிக்க முடியாமல் இருக்கிறார்கள். நீ ஒரு சிறிய ஊழியக்காரனாக தான் இருக்கலாம், நீ ஒரு சிறிய மனுஷனாக தான் இருக்கலாம், உன்னாலே எல்லா கோலியாத்தையும் ஜெயிக்க முடியும் என்று நீ விசுவாசிப்பாயாக. தாவீது ஐந்து கூழாங்கலை தெரிந்து கொண்டான். இதே போலதான் வேதம் சொல்கிறது, சபையினுடைய பக்தி விருத்திக்காக, சபையினுடைய பூரணத்துக்காக, சபையை கட்டும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஐந்து விதமான உத்தியோகஸ்தரை தேவன் தெரிந்து கொண்டார்.
அந்த ஐந்து கூழாங்கல் ஐந்து விதமான உத்தியோகஸ்தருக்கு நிழலாட்டமாக கூட நாம் பேசலாம். அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர், மேய்ப்பர், போதகர். தேவனுடைய பிள்ளையே, ஐந்து விதமான உத்தியோகஸ்தரை பக்தி விருத்திக்காக, சபையினுடைய பூரணத்துக்காக அவர் தெரிந்து கொண்டது போல, அழைத்தது போல ஐந்து விதமான அழைப்பு இருக்கிறது. தேவன் இந்த பூமியிலே சிலரை அப்போஸ்தலராய் அழைத்திருக்கிறார், சிலரை தீர்க்கதரிசியாய் அழைத்திருக்கிறார், சிலரை சுவிசேஷகராய் அழைத்திருக்கிறார், சிலரை மேய்ப்பராய், சிலரை போதகராய் அழைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, தாவீது அந்த நாட்களிலே ஐந்து கூழாங்கலை தெரிந்து கொண்டது போல இந்த தாவீதை ஒரு விதத்திலே நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாக கூட பேசலாம். ஆண்டவர் உன்னையும் என்னையும் தேவனுடைய ஜனங்களையும் இந்த ஐந்து விதமான கூழாங்கல் தாவீது தெரிந்து கொண்டது போல அந்த தாவீது இயேசு கிறிஸ்துக்கு நிழலாட்டமாக கூட பேசலாம். ஆண்டவர் உன்னையும் என்னையும் இந்த விலையேறப்பட்ட ஊழியத்துக்காக, சம்பூர்ணமான ஊழியத்துக்காக கோலியாத்தை ஜெயிக்கும்படியாக அந்த தாவீது ஐந்து கூழாங்கலை தெரிந்து கொண்டது போல நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் கூட ஐந்து விதமான உத்தியோகஸ்தரை தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார். ஒருவேளை தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஒரு அப்போஸ்தலனாய் அழைத்திருக்கலாம், உன்னை ஒரு தீர்க்கதரிசியாய் அழைத்திருக்கலாம், உன்னை ஒரு சுவிசேஷகனாய் அழைத்திருக்கலாம், உன்னை ஒரு மேய்ப்பனாய் அழைத்திருக்கலாம், உன்னை ஒரு போதகனாய் அழைத்திருக்கலாம். நீ பயப்படாதே. எப்படிப்பட்ட கோலியாத்தையும் ஜெயிக்க நீ ஒரு சிறு பூச்சியை போல இருக்கலாம். அந்த சிறு பூச்சியின் இடத்துல தான் ஒரு பெரிய அபிஷேகத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். நீ ஜீவனற்ற சந்துவா இருந்தாலும், நீதிமொழிகளை சொல்றார், ஜீவனற்ற ஜந்து, உனக்குள்ளே சரீர பிரகாரமான ஜீவன் இல்லை, ஆனால் ஆவிக்குரிய பிரகாரமான ஜீவன் உண்டு. அல்லேலூயா. தாவீது ஐந்து கூழாங்கல்லை தெரிந்து கொண்டது போல கர்த்தரும் கூட இந்த பூமியிலே ஐந்து விதமான உத்தியோகஸ்தரை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர், மெய்ப்பர், போதகர் என்று சபையினுடைய பக்தி விருத்திக்காக, சபையினுடைய முன்னேற்றத்துக்காக, சபையினுடைய பூரணத்துக்காக இதிலே முதல் ஸ்தானத்தை அப்போஸ்தலர்களுக்கு கர்த்தர் தந்திருக்கிறார். அப்போஸ்தல ஊழியத்தின் மூலமாக, அப்போஸ்தல உபதேசத்தின் மூலமாக சபையை சீயோனாய் புதிய எருசலேமாய் பூரணமாக்கப்படுகிறது. தேவனுடைய பிள்ளையே, தாவீதும் கூட அந்த கோலியாத்துக்கு முன்பாக அவனுக்கு எந்த ஆயுதம் இல்லை, கையிலே எந்த யுத்தத்தின் டிரெஸ்ஸும் இல்லை. ஆனால் கோலியாத்தோ ஆயுதங்களோடு, சேனைகளோடு, பலவிதமான யுத்தத்தின் டிரெஸ்ஸோடு அவன் வந்து கொண்டிருக்கிறான். இந்த தாவீது சொன்ன வார்த்தை என்ன? கோலியாத்தினிடத்திலே, நாங்களோ எங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய தேவனுடைய சேனைகளின் சத்தத்தோடு யுத்தத்தோடு நான் உன்னோடு கூட வருகிறேன். தேவனுடைய பிள்ளையே, இந்த தாவீதின் கையிலே ஐந்து கூழாங்கல் மட்டும்தான் இருக்கிறது.
தேவனுடைய பிள்ளையே, அதிலே ஒரு கூழாங்கல்லை எடுத்து அவன் சுழட்டி அந்த ஐந்து கூழாங்கல் ஐந்து விதமான உத்தியோகஸ்தர் என்று சொன்னேன். உன்னுடைய ஊழியத்தின் மூலமாக, உன்னுடைய அபிஷேகத்தின் மூலமாக, உன்னுடைய கிருபை வரங்களின் மூலமாக கோலியாத்தாகிய ஆவியை நீ அழிப்பாயாக. அந்த ஒரு கூழாங்கல்லை எடுத்து தாவீது கோலியாத்துடைய நெற்றிக்கு நேராய் சுழட்டி வீசின பொழுது அது அவனுடைய நெற்றியில போய் பட்டது. இந்த நெற்றி, அந்த சிந்தை, அக்கிரம பிசாசுடைய சிந்தை, பிசாசுடைய மைண்ட் அன்றைக்கே அழிந்து போயிற்று. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, அந்த கூழாங்கல் மூலமாக அந்த கோலியாத்தை ஜெயித்தது போல இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவர் உனக்கு சொல்கிற சத்தியம் என்ன என்றால், தேவனுடைய பிள்ளையே, நீ யாக்கோபை போல ஒரு சிறு பூச்சியா இருக்கலாம். நீ சிறு பூச்சி அல்ல, உனக்குள்ளே ஒரு பெரிய அபிஷேகம் இருக்கிறது. தாவீதை போல ஒரு சிறிய மனிதனா இருக்கலாம், உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை இந்த மாதத்தில் செய்ய போகிறார். ஊழியர்களே, விசுவாசிகளே, தேவனுடைய குடும்பங்களே, உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். பெரிய பெரிய சேனைகளை முறியடிக்க போகிறார். பெரிய பெரிய கோலியாத்தை மரிக்கும்படியாக, சாகடிக்கும்படியாக செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய நாமத்தை கொண்டு தாவீது அந்த கூழாங்கலை எடுத்துக்கொண்டு எப்படி போகிறான்? நான் இயேசுவின் தேவனுடைய நாமத்தை கொண்டு உன்னிடத்தில் வருகிறேன். நாம் எல்லாரும் இந்த மே மாதத்திலே ஆண்டவருடைய நாமத்தை கொண்டு நாம் கடந்து போவோமாக. இயேசுவின் நாமத்தினாலே நாம் எழும்பி பிரகாசிப்போமாக. நீ பயப்படாதே தேவனுடைய பிள்ளையே. உனக்குள்ளே எப்படிப்பட்ட பயத்தின் ஆவி இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், யாக்கோபு என்னும் பூச்சியே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ பயப்படாதே. முதல் காரியம், யாக்கோபு என்னும் பூச்சி என்று சொன்னதுக்கு இதான் அர்த்தம். நாம் ஒரு பூச்சியை போல பயந்து கலங்கியிருந்தாலும் தாவீது ஒரு சிறிய மனிதன் தான், ஒரு பூச்சியை போல உள்ள மனிதன் தான். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு பெரிய தேவாவியானவர் இருக்கிறார் என்பதை அந்த பெலிஸ்தனா இருக்கிற கோலியாத்துக்கு முன்பே ஆண்டவர் நிரூபித்தார். இரண்டாவது, அதே ஏசாயா நாற்பத்தி ஒன்றிலே நான் வாசிக்கும் போது பதினாலாம் வசனத்திலே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே நீ பயப்படாதே. ஃபர்ஸ்ட் யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே நாம் கேட்டோம். இரண்டாவது இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே. ஆம், இந்த இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டம் என்று சொல்வது எகிப்திலே அடிமையாக்கப்பட்டிருந்தார்கள். தேவனுடைய பிள்ளையே, யாக்கோபை ஆண்டவர் அவன் மனம் மாறின பின்பு, மனஸ்தாபப்பட்ட பின்பு, அழுத பின்பு அவனை இஸ்ரவேலாய் மாற்றினார் என்பதன் அர்த்தம் நமக்கு தெரியும். இந்த இஸ்ரவேல் கூட்டம் எகிப்திலே அடிமையாக்கப்பட்டிருந்தது.
எகிப்து ஒரு பெரிய தேசம், எகிப்து ஒரு பெரிய அதிகாரம் கொண்ட தேசம். எகிப்திலே யாராலும் எதுவும் பேச முடியாது, பார்வோனுக்கு முன்பாகவும் பேச முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட தேசத்திலே இந்த இஸ்ரவேல் கூட்டம் ஒரு சிறு கூட்டமாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இது ஒரு சிறிய கூட்டம்தான். ஆனால் இந்த சிறு கூட்டத்தை கொண்டுதான் கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, நீ ஒரு சிறிய கூட்டமா இருக்கலாம். இந்த மே மாதத்திலே நீ ஒரு சிறிய கூட்டமா இருக்கலாம், ஒரு சிறிய மனுஷனா இருக்கலாம். சிறிய கூட்டமே, நீ பயப்படாதே. கர்த்தர் உனக்கு சேனைகளின் கர்த்தராக அவர் உனக்கு முன்னாய் போய் கொண்டிருக்கிறார். எகிப்திலே இஸ்ரவேல் ஜனத்தின் கூட்டத்தின் மத்தியிலே, எகிப்து ஒரு பெரிய கூட்டம்தான், பெரிய ரதங்கள், பெரிய பெரிய இராணுவங்கள் எல்லாம் இருக்கிறது. இஸ்ரவேல் கிட்ட இராணுவமோ குதிரைகளோ ஆயுதங்களோ எதுவுமே இல்லை. அவர்கள் நடப்பயணமாக தான் போக வேண்டும். அவர்கள் நடப்பயணமாக, வஸ்திரம் கூட ஒன்னோ ரெண்டோ தான், இப்படிதான் அவர்கள் போக வேண்டும். எகிப்திலே அவர்கள் அடிமைகளாய் ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆம் தேவ பிள்ளையே, நீ ஒரு சிறிய கூட்டமாய், ஒரு அடிமையாய் இந்த மே மாதத்தில் நீ காணப்படலாம். ஆனால் இந்த ஒன்னாம் தேதியிலே, இந்த மே மாதத்திலே கர்த்தர் உனக்கு சொல்வது என்ன தெரியுமா? உன்னுடைய அடிமத்தனத்தில் இருந்து ஆண்டவர் உன்னை இந்த காலை வேளையிலே விடுதலையாக்குவாராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, இயேசு கிறிஸ்து உனக்கு தந்துகிற அபிஷேகத்தின் மூலமாக அடிமத்தனத்தில் இருந்து அந்த சிறிய கூட்டத்தை விடுதலையாக்கி கானானுக்கு நேராய் பிரயாணம் செய்த தேவன் உன்னையும் கூட தேவ பிள்ளையே, இந்த அதிகாலையிலே எந்த எத்தனையோ விஷயத்தில் நீ அடிமத்தனத்தில் இருக்கிறாயா? நீ சிறிய கூட்டம் தான். பரிசுத்த ஆவியானவர் உன்னை விடுதலை ஆக்கி பாருங்கள், சிறு கூட்டமே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்கிற வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே செங்கடலுக்கு முன்பாக நிறைவேறினது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்பொழுது அநேக அற்புதங்களை மோசே செய்தார். இந்த அற்புதங்கள் இந்த சிறிய கூட்டத்தை வைத்துதான் பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்தார். பார்வோன் பயந்து போனான். மறுபடியும் மறுபடியும் அவன் இருதயம் கடினமாயிற்று. ஆனாலும் கூட அவனுக்கு பயம் உண்டாயிற்று. பயம் உண்டாகிதான் அவன் போக விடுங்கள் என்று சொன்னான். போக விடுங்கள் என்று சொன்னாலும் மறுபடியுமாய் பின்தொடர்ந்தது எகிப்தினுடைய இராணுவம்.
பார்வோனுடைய ராணுவம், சேனைகள், குதிரை வீரர்கள் எல்லாரும் இஸ்ரவேல் ஜனங்களை சிறிய கூட்டத்தை பின்தொடர்ந்தது. இந்த சிறு கூட்டம் பயப்படவில்லை. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் அவர்களுக்கு நிறைவேறினது. இப்பொழுது செங்கடலுக்கு முன்பாக சிறு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டம் செங்கடலுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறது. பின்னாக திரும்பினால் பார்வோனும் பார்வோனின் ரதமும் ஒரு பெரிய கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. முன்னாக பார்த்தால் செங்கடல் பிரவாகித்து கெம்பிரித்து மும்முரமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, முன்பாக பார்த்தால் செங்கடல், பின்னாக பார்த்தால் பார்வோனுடைய ரதம். இதன் ரெண்டு மத்தியிலே இஸ்ரவேல் ஒரு சிறு கூட்டமாய் நின்று கொண்டிருக்கிறது. மோசே வானத்தை ஏறெடுத்து, தேவனே எங்களை விடுவியும், எங்களை விடுவியும் என்று சொல்லி பேசும்பொழுது இஸ்ரவேல் கூட்டம் கூட பயந்து கலங்கி, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, உன் தேவன் உனக்கு துணை நிற்கிறார். In the name of Jesus. இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டத்தை முன்பாக பார்த்தால் செங்கடல், பின்னாக பார்த்தால் பார்வோனின் சேனை ரதங்களும் பிரவாகித்து கோபத்தோடு வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் செய்த அற்புதத்தை பாருங்கள். மோசே தன்னுடைய கோலை செங்கடலுக்கு முன்பாக நீட்டின பொழுது செங்கடல் இரண்டாக பிளந்தது. இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டம் கம்பீரித்து ஆர்ப்பரித்து ரட்சிப்பின் சந்தோஷத்தோடு அவர்கள் வெட்டாந்தரையிலே செங்கடலை இக்கரையில் இருந்து அக்கறைக்கு அவர்கள் நடந்து போனார்கள். இவர்கள் பின்னாக பார்வோனின் ரதம் பிரவாகித்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறு கூட்டமாக இருக்கிற இஸ்ரவேலை பிடிக்கும்படியாக. ஆனாலும் நம்முடைய தேவன் பெரியவர், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ சக்தன் அவருடைய நீதியின் கையை நீட்டினார். மோசே கோலை நீட்டினார் என்றால் அது ஆண்டவருடைய கரம் நீட்டப்பட்டது. செங்கடல் இரண்டாய் பிளந்தது. தண்ணீர் எங்கேயாகிலும் ஒரு குவியலாக நிற்பதை கண்டிருக்கிறீர்களோ? ரெண்டு சைடாக ஒரு சுவரை போல, ஒரு மதிலை போல தண்ணீர் அப்படியே ஆண்டவருடைய ஆர்டர், in the name of Jesus என்று சொன்னது போல ஆண்டவர் செய்த ஆர்டர் அங்கே நின்றது. இந்த வெட்டாந்தரையிலே இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டம் கம்பீரித்து ஆண்டவரை, ஆண்டவரே ரட்சிப்பின் சந்தோஷத்தோடு அவர்கள் கடந்து போய் கொண்டே இருக்கிறார்கள். பின்னாக பெரிய கூட்டம், பார்வோன் கூட்டம், பெரிய ரதம், பெரிய ஆயுதங்கள், குதிரை வீரர்கள், ரதங்கள் எல்லாம் பிரவாகித்து வந்து கொண்டிருக்கிறது. வந்து கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அக்கறை போய் சேர்ந்தவுடனே ரதங்கள் இங்கே செங்கடலுக்குள்ளே கடந்தது, வெட்டாந்தரைக்குள்ளே கடந்தது. எல்லா ரதங்களும் சேனைகளும் குதிரை வீரர்களும் செங்கடலின் நடு பகுதியில வரும் பொழுது ஆண்டவர் செய்த மறுக்கிரியை என்ன? செங்கடலை அப்படியே தண்ணீரை மூடினார். பார்வோனுடைய சேனைகளும் ரதங்களும் செங்கடலிலே மாண்டு போயிற்று. இன்றைக்கும் கூட சயின்டிஸ்ட் அன்றைக்கு பார்வோனுடைய ரதங்கள், அவனுடைய சேனைகள், அந்த ரதத்தினுடைய சக்கரங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சயின்டிஸ்ட் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, நீ ஏன் பயப்படுகிறாய்? நீ ஏன் கலங்குகிறாய்? உன் தேவன் உன்னோடு இருக்கிறார். உன்னை தேவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு மனிதன் உன்னை தொட முடியாது. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்ற வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலும் கூட நாம் நம்முடைய கண்களை மூடுவோம். நம்முடைய தேவன் பெரியவர். இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டத்தை போல நீ காணப்படலாம். இன்னும் கீழே சொல்கிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. பார்வோனுடைய சேனை இஸ்ரவேல் மேல வந்து விழும்படியாய் அனுமதிக்கப்பட்டது. ஆனாலும் இஸ்ரவேலை தொட முடியவில்லை. நீ ஒரு சிறிய கூட்டம் தான். இந்த மே மாதத்திலே கர்த்தர் உனக்கு பெரிய பெரிய அற்புதங்கள், செங்கடலை பிளப்பது மாத்திரமல்ல, கண்மலையிலிருந்து தண்ணீரை உனக்கு கொடுப்பாராக, வனாந்தரத்திலே போஜனத்தை தருவாராக, திராட்சை பழங்களை கர்த்தர் உனக்கு தருவாராக, பேரீச்சம் பழங்களை கர்த்தர் உனக்கு தருவாராக, அருமையான ஆகாரங்களை கர்த்தர் இந்த மாதத்தில் உனக்கு தருவாராக, அருமையான பணங்களை கர்த்தர் உனக்கு தருவாராக, அருமையான வஸ்திரங்களை கர்த்தர் உனக்கு தருவாராக. இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் பிரயாணத்திலே அவர்களுடைய செருப்பு பழுதாய் போகவில்லை, அவர்களுடைய வஸ்திரங்கள் பழுதாய் போகவில்லை. இன்றைக்கு உன்னுடைய வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அதை புதிதாய் மாற்றுவாராக. கீழே ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பதினாலு, யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய மீட்பர் உரைக்கிறார். முதலாவது கர்த்தர், இரண்டாவது பரிசுத்தர், மூன்றாவது மீட்பர். கர்த்தர் என்பது பிதாவை காட்டுகிறது, பரிசுத்தர் என்பது இயேசுவை காட்டுகிறது, மீட்பர் என்பது பரிசுத்த ஆவியானவரை காட்டுகிறது. இங்க பாருங்கள், கர்த்தரும் இஸ்ரவேலின் மீட் பரிசுத்தருமாகிய மீட்பர் உரைக்கிறது. கர்த்தர் என்பது பிதா, பரிசுத்தர் என்பது இயேசு, மீட்பர் என்பது பரிசுத்த ஆவியானவர். இந்த வாக்குத்தத்தங்கள் திருத்துவ தேவன் மூலமாக கர்த்தர் உனக்கு உரைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த திருத்துவ தேவன் இந்த காலவேளை உன்னை ஆசீர்வதித்து இந்த மே மாதம் மாதமெல்லாம் உன்னை கர்த்தர் நடத்துவாராக. நம்முடைய கண்களை நாம் மூடுவோம். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஜெபிக்கும் பொழுது, தேவனுடைய பிள்ளையே, நீ ஒரு சிறு பூச்சியா இருக்கலாம். அந்த சிறு பூச்சி நீதான். உனக்குள் பெரிய அபிஷேகம் இருக்கிறது. கோலியாத்தை ஜெயிக்கக்கூடிய அபிஷேகம். இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, நீதான் அந்த சிறு கூட்டம். ஆனா ஒரு பெரிய கூட்டமா இருக்கிற பார்வோன் ரதங்களை நீ ஜெயிக்க முடியும். எங்களை நேசிக்குதான நல்ல தகப்பனே, எங்களுடைய பிள்ளைகள் இந்த மே மாதத்திலே ஒரு பெரிய பெரிய மனுஷனை ஜெயிக்கணும், இந்த பெரிய உலகத்தை ஜெயிக்கணும், பெரிய கூட்டத்தை ஜெயிக்க வேண்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் வருகிற எல்லா சோதனைகளை ஜெயித்து இதை உரைக்கிறது யார்? கர்த்தரும் பரிசுத்தருமாகிய மீட்பர். திருத்துவ தேவனை அது வெளிப்படுத்துகிறது. அந்த திருத்துவ தேவன் எங்கள் எல்லா தேவ பிள்ளைகளுடைய குடும்பத்திலிருந்து இந்த மே மாதம் முழுதும் இவர்களை ஆசீர்வதித்து நீர் பலப்படுத்தி இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு செய்ததான அந்த அற்புதத்தை நீர் செய்வீராக. எல்லா காரியங்களும் உம்முடைய அற்புதங்கள் நடக்கட்டும். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.